நாகர்கோவிலில் வீட்டின் சுவரை இடித்து தள்ளிய டாரஸ் லாரி. கன்னியாகுமரி மாவட்டம் வழியாக கேரளாவுக்கு தினமும் ஏராளமான டாரஸ் லாரிகள் கனிம வளங்களை ஏற்றிக் கொண்டு செல்கின்றன. இந்த லாரிகள் வேகமாக செல்லும்போது விபத்துகள் ஏற்படுவதாகவும், அதிக பாரத்துடன் லாரிகள் செல்வதால் சாலைகள் சேதமாவதாகவும் பொதுமக்கள் புகார் கூறி வருகின்றனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடைபெற்ற விபத்தை தொடர்ந்து கனரக வாகனங்களுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. இருப்பினும் அதிகாலை மற்றும் இரவு நேரங்களில் விதிகளை மீறி வாகனங்கள் செல்வதாக புகார்கள் உள்ளன. இதுபோல் நாகர்கோவில் அக்டா மார்க்கெட் புறநகர் சாலை வழியாகவும் டாரஸ் லாரிகள் சென்று வருகின்றன. இந்த வழியாக செல்லும் லாரிகள் சில நேரம் அந்த சாலையின் ஓரத்தில் ஓய்வுக்காக நிறுத்தப்பட்டு வருகிறது. நேற்று இரவிலும் பல டாரஸ் லாரிகள் சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்தன. அதில் ஒரு லாரியை இன்று காலை டிரைவர் எடுத்துள்ளார். மற்றொரு லாரி முன்னால் நின்றதால் டாரஸ் லாரியை டிரைவர் பின்னோக்கி எடுத்தார். அப்போது அந்த லாரி சாலையோரம் இருந்த பள்ளத்திற்குள் இறங்கியது. இதனைத் தொடர்ந்து மற்றொரு லாரி மூலம் டாரஸ் லாரியை மீட்கும் முயற்சியில் டிரைவர் ஈடுபட்டார். அந்த நேரத்தில் எதிர்பாராத விதமாக டாரஸ் லாரி வேகமாக பின்னோக்கி சென்று அந்த பகுதியில் உள்ள வீட்டின் சுவர் மீது மோதியது. லாரி மோதிய வேகத்தில் வீட்டின் சுவர் கடுமையாக சேதம் அடைந்தது. அந்த சுவர் வீட்டின் சமையல் அறை சுவர் என்பதால் அங்கிருந்த பாத்திரங்கள் உருண்டன. அதிர்ஷ்டவசமாக அப்போது சமையல் அறையில் யாரும் இல்லாததால் உயிர்பலி தடுக்கப்பட்டது. தொடர்ந்து கிரேன் வரவழைக்கப்பட்டு டாரஸ் லாரி மீட்கப்பட்டது. இந்த சம்பவம் காரணமாக அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.